Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜூன் 5, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். தற்போது பாத்தீங்கன்னா இன்றைய தினம் பிற்பகல் முதலே தமிழகத்துல பரவலாக இடியுடன் கூடிய மழை பதிவாகிட்டு இருக்கு. குறிப்பாக பிற்பகல் நேரத்துல வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்ல தொடங்கிய இந்த வெப்பச்சலன இடிமழை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல பரவலாக மழைப்பொழிவு கொடுத்தது. தென் மாவட்டங்கள்ல திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்லையும் இடிமழையின் தாக்கம் காணப்பட்டு வருகிறது. இந்த சூழல்ல இந்த முதல் சுற்று வெப்பச்சலன மழை மே 31ஆம் தேதி தொடங்கி கடந்த சில நாட்களாக தமிழகத்துல பரவலாக மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. மாலை இரவு நேரங்கள்ல இந்த முதல் சுற்று வெப்பச்சலன மழை அடுத்த 3 நாட்களுக்கு மேலும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் காற்று சுழற்சி தெற்காந்திரா மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழக கடலோர பகுதிகளில் நீடித்து வருகிறது. அதே போல கிழக்கு மேற்கு காற்று குவிதலும் தமிழகத்தின் அட்சரேகையில் தொடர்ந்து நீடிப்பதன் காரணமாக வெப்பச்சலன இடிமழை தமிழகத்தில் தீவிரமடைவதற்கு ஒரு சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு மாலை இரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்கள்லையும் இரவு நள்ளிரவு நேரங்கள்ல கடலோர மாவட்டங்கள்லையும் இருக்கக்கூடும். மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசும். அதே போல இந்த மாவட்டங்கள் மாவட்ட வாரியாக பார்த்தோமானால் உள் மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, கரூர், நாமக்கல், நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்லையும் கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுவை, காரைக்கால், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலாக பல இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழை பதிவாகும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசும். மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கக்கூடும். இந்த மழைப்பொழிவு ஜூன் 8ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும். ஜூன் 8ஆம் தேதி 9ஆம் தேதி முதல் இந்த முதல் சுற்று பருவமழை, முதல் சுற்று வெப்பச்சலன மழை படிப்படியாக குறைய தொடங்கும். இருந்த போதிலும் ஜூன் 9, 10, 11 ஆகிய தேதிகள்ல ஆங்காங்கே மாநிலத்தின் ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மழைப்பொழிவு பெரும்பாலும் பகல் நேரத்துல இருக்காது. மாலை இரவு என்றால் மாலை பிற்பகல் மாலை நேரத்துல உள் மாவட்டங்கள்லையும் மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல கடலோர மாவட்டங்கள்லையும் மழையின் தாக்கம் இருக்கும். நன்றி.